அறம் புரொடக்ஷன் பி ராமலிங்கம் தயாரிப்பில் இயக்குனர் சிவம் எழுதி இயக்கி இருக்கும் திரைப்படம் P2 இருவர். இந்த படத்திற்கு தேனிசை தென்றல் தேவா இசையமைத்திருக்காரு. இதுல மஞ்சு, சித்து குமரேசன், இளவரசு, தீபா, ராஜசீமன், சம்பத் ராம், அஷ்மிதா மற்றும் பலர் நடித்திருக்காங்க. P2 இருவர் படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
நான் இப்போ வரைக்கும் கன்னடா, தெலுங்குல ஒரு 8-9 மூவிஸ் பண்ணியிருக்கேன். தமிழில் இதனோட ஃபர்ஸ்ட் மூவி. இந்த ஒரு ட்ரெய்லர் லான்ச், அப்படியே சாங்ஸ் ஆடியோ லான்ச், இந்த ஒரு ப்ரோக்ராமுக்கு வந்திருக்கா எல்லா கெஸ்ட்டுக்கும் வணக்கம். அப்படியே ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். என்னோட கேரக்டர் பற்றி சொல்லணும்னா, இந்த ஒரு ஹோல் மூவிக்கு ஒரு கனெக்ட் ஆகிற ஒரு கேரக்டர் தான். இந்த மூவிக்கு சப்போர்ட் பண்ண எல்லா கோ ஆர்டிஸ்ட், எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் thanks சொல்கிறேன். அப்படியே என்னோட பெரிய ஒரு சான்ஸ் என்னென்னா, என்னோடய ஃபர்ஸ்ட் தமிழ் மூவிக்கு தேவ சார் மியூசிக் வந்து பண்ணியிருக்காரு. இதுதான் ரொம்ப thanks sir. எல்லா ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணுறேன், கண்டிப்பாக இந்த ஒரு மூவி சக்ஸஸ் ஆகணும். அது எல்லாமே உங்களை ஹேண்டில் இருக்குது. ஏன்னா ஒரு மூவிக்கு வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டு, டெக்னீஷியன்ஸ் அந்த மாதிரி ஒரு 20-25 மெம்பர்ஸ் இருப்பார். ஆனால் அவரோட ஃபேமிலி எல்லாம் ஒரு கவுண்ட் பண்ணால் நியர்லி ஒரு 250-300 மெம்பர்ஸ் ஆவார். ஸோ இப்படி நிறைய மூவிஸ் வரணும். ஸோ எல்லாருக்கும் இது ஒரு இந்த மாதிரி சான்ஸ் கிடைக்கணும். என்னோட ப்ரொடியூசர் ராமலிங்கம் சார், இவர் வந்து மறுபடியும் நிறைய மூவிஸ் பண்ணணும்னு நான் ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணுறேன். ஸோ இதுக்கு எல்லாரும் உங்களை சப்போர்ட் வேணும். ஸோ இந்த ஒரு சான்ஸ் எனக்கு கொடுத்துருக்காக டைரக்டர் சிவம் சார் உங்களுக்கு thanks சொல்கிறேன் சார். அப்படியே இந்த ஒரு சான்ஸ்க்காக எனக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணாரோ அவருக்கு எல்லாருக்கும் thanks சொல்கிறேன். வெற்றி சார், இந்த ஒரு மூவி எல்லா ஃப்ரேமும் ஒரு ஒரு ரிச் அந்த ஒரு இதில் இருக்குன்னா அதுக்கு வந்து வெற்றி சார் தான் கேமரா ஒர்க் தான், அதுதான் மெயின் ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு சொல்கிறேன். அப்படியே விஎஃப்எக்ஸ் டீம் எல்லாரும், அப்படியே ஹோல் டீம், இந்த ஒரு டீம் இந்த ஒரு மூவி ஜெயிக்கிறதுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறாரு. அப்படியே உங்களோட சப்போர்ட் கூட வேணும். இந்த மூவி வந்து 9th release ஆகிட்டு இருக்கு. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாரும் வந்து பாருங்க. அப்படியே எல்லாரும் எந்தெந்த இடத்துல ரிலீஸ் ஆக போகிறதோ எல்லா இடத்துல வந்து பார்க்குற சொல்லுங்க. ஸோ எல்லாருக்கும் thanks சொல்கிறேன். Thank you, thank you, thank you so much.
P2 படத்தினுடைய ஆடியோ ட்ரெய்லர் லான்ச் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முதல்ல வந்து படத்தின் தயாரிப்பாளர் ராமலிங்கம் அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய நன்றி. அடுத்து வந்து படத்தினுடைய இயக்குனர் சிவம் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். மூன்றாவது வந்து படத்தினுடைய கேமராமேன் வெற்றி. எனக்கு இந்த வெற்றி சிவம் அவங்களாம் அறிமுகம் கிடையாது. இருந்தாலும் வெற்றிக்கு ஏன் நான் வந்து ஃபஸ்ட்டு மூணாவது ஒரு வாழ்த்து சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு படம் ஒரு ஆடியோ லான்ச்சு ட்ரெய்லர் லான்ச்சில் வந்து ஒரு ஃபங்க்ஷன், அந்த படத்தின் சம்பந்தமாக ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது யாருடைய பெயர் அதிகமாக உச்சரிக்கப்படுதோ அவங்க அந்த படத்துக்காக அதிகமாக வேலை பார்த்துருக்காங்கன்னு அர்த்தம். ஏன்னா வந்ததுலேருந்து நிறைய பேர் கேமராமேன் வெற்றி சொல்லிகிட்டே இருந்தாங்க, வெற்றிக்காக வந்தேன், வெற்றி கூப்பிட்டாரு, வெற்றி சொன்னார். ஸோ ஒரு டைரக்டருக்கு வந்து இப்படி கேமராமேன் அமையணும் ஃபஸ்ட்டு, அதுவே வந்து ஒரு பெரிய பலம். அதுக்கு வந்து அப்படி ஒரு கேமராமேனுக்கு அந்த ஃப்ரீடம் கொடுத்ததுக்காகவும் டைரக்டருக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருந்ததுக்காகவும் அந்த கேமராமேனுக்கு வந்து thanks சொல்லிக்கிறேன். இந்த படம் அந்த விஷுவல் ஆரம்பிக்கும் போது வந்து என் கவனம் ஃபுல்லாக வந்து இசையில் தான் இருந்துச்சு, விஷுவலோட. ஏன்னா தேவா சாரோட மியூசிக் இன்னைக்கு கரண்ட்டில் எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு கேட்கணும் அப்படின்னு ஒரு ஆசையாக இருந்துச்சு. எங்கள் அண்ணன் சிநேகனனுடைய வரிகள் சவுண்டில் மட்டும்தான் நான் ஃபஸ்ட்டு கவனமாக இருந்தேன். என்ன எனர்ஜி தேவா சாரோட மியூசிக், இன்னும் எந்த விதமான ஒரு குறையும் இல்லை, அப்படி ஒரு ஃபாஸ்ட், அப்படி ஒரு எனர்ஜி. ஃபஸ்ட் பொதுவாக வந்து அப்பா வந்து ஒரு ஜாம்பவானாக இருக்கும்போது அப்பாவோட வந்து பையன் போட்டி போடுவாங்க. எங்கள் அப்பாவோட இடத்த நான் அடைஞ்சிடணும், அவரை கிராஸ் பண்ணிடணும், அவரை டச் பண்ணிடணும் அப்படின்னு. இங்கே என்ன நடக்குதுன்னா பையனோட அப்பா போட்டி போட்டுட்டு இருக்காரு. அடிச்சு நீ கிட்டலாம் வர முடியாது, நான் இன்னும் அதே எனர்ஜியில் இருக்கேன், நான் இன்னும் கிங்காக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் இருந்துச்சு. ஏன்னா அப்படி ஒரு எனர்ஜி. தேவா சாருக்கு வாழ்த்துக்கள் சொல்கிற வயசு கிடையாது. ரொம்ப நன்றி சார், உங்களுடைய மேடையில் நாங்களும் இருக்கிறதுக்கு பெரிய சந்தோஷம். படத்தினுடைய கதாநாயகன் அவர் விஷுவலை விட நேராக பார்க்கும்போது இன்னும் ரொம்ப அழகாக இருக்கார். ஷாம் மாதிரி இருக்கார், நடிகர் ஷாம் மாதிரி. பெரிய இடத்துக்கு வரணும். ஹீரோயினாக இருக்கட்டும், எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. படத்தின் குழுவினர் எல்லாருமே எங்களுக்கு ரொம்ப அறிமுகமானவங்க.
ராதிகா மேடமாக இருக்கட்டும், ஜானி மாஸ்டராக இருக்கட்டும், ஆர்ட் டைரக்டர் குணா அவராக இருக்கட்டும், எல்லாருமே ஏற்கனவே நிறைய படங்கள் அனுபவம் இருக்கவங்க. ஸோ அனுபவம் உள்ளவர்கள்லாம் சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக அந்த படம் ஒரு பெரிய வெற்றி அடையும்.
இந்த படம் வந்து சின்ன வயசுலேருந்தே நான் படம் பார்த்துட்டு இருப்பேன். நிறைய படம் எடுக்கணுங்கிறது மோட்டிவ் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருந்து, நம்மளும் ஒரு டைமில் படம் எடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வருமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காலமாக யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். இது ஒரு நல்ல நட்புகள் மூலியமாக அந்த ஒரு படம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருந்தது. சொந்தவங்க எல்லாருமே இப்போ இந்த படம் எப்படி எடுப்பீங்க, அது அனுபவம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால் இனிஷியலாக யார்கிட்டையுமே நான் சொல்ல, நான் படம் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆரம்பித்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பார்க்கலாம், அதுக்கப்புறம் இன்ஃபார்ம் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு முதல்ல அதை ஆரம்பிச்சிட்டேன். நான் படம் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல் படத்துலேயே எனக்கு பெரிய பக்கபலமாக இருந்தது. படம் கண்டிப்பாக சக்ஸஸாக பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கிடைச்சது தேவா சார். மெயினாக எனக்கு தேவா சார் கிடைச்சது முதல் படத்தில் அப்படின்னோடனே இந்த படம் நான் கண்டிப்பாக படம் எடுத்து முடிச்சிருவேன் அப்படிங்கிற ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் எனக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஸ்நேகன் சாரு நிறைய எங்கள் வீட்டில் என் ஒய்ஃபோட இருக்கட்டும், ஸ்நேகன் சாருடைய ரொம்ப ஃபேனு. அந்த ஸ்நேகன் சாரும் இந்த படத்தில் ஒரு லைன்லாம் கொடுக்குறாரு அப்படின்னோடனே கண்டிப்பாக அந்த என்னால் சக்ஸஸாக பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு இது வந்துடுது எனக்கு. அதுக்கப்புறம் எனக்கு ஆனால் அந்த சின்ன வயசுலேருந்து எந்த ஷூட்டிங்க்கும் போய் பார்த்ததில்ல, எதுவுமே பண்ணதில்லை. இந்த படத்தில் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா டைரக்டர் மற்றும் அப்புறம் எனக்கு கேமராமேன் ரெண்டு பேரும் பக்கபலமாக இருந்து படத்தை எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லாமல் படத்தை எனக்கு செஞ்சு கொடுத்துருந்தாங்க. எனக்கு ஒரு கஷ்டமுமே கிடையாது. படம் எடுக்கிறதுல போய் எல்லாரும் கேட்பாங்க, எப்படி மொதல் படத்துலேயே எப்படி ஒரு கஷ்டம், எப்படி நீ எடுப்ப, எப்படி பண்ணுவ, எல்லாத்தையும் எப்படி டேக்கிள் பண்ணுவ, அது இது நிறைய கொஸ்டின் கேட்பாங்க. இந்த கஷ்டங்கள் எந்த கஷ்டமும் எனக்கு கொடுத்தது கிடையாது. அவங்க சொன்ன டைமுக்கு சொன்ன மாதிரி அழகாக சொன்ன மாதிரி படத்தை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை நல்லா வெற்றி பெற பண்ணுறதுக்கு எல்லாரும் ஒத்துழைக்கணும். நன்றி, வணக்கம்.